Hello மக்களே, ஸோ இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறது bigg boss வீட்டுக்குள்ள ஒரு தரமான ஒரு ஃபன்னான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது அப்படின்றதா. ஸோ அந்த சம்பவத்தை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன் அப்படின்றது. இந்த bigg boss வீட்டுக்குள்ள ஒரு மூணு தைரியமான வீரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு பர்சனை பத்தி இதுல வந்து நம்ம பார்க்க போறோம். அந்த மூணு வீரர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு விஜய் விஷால், இன்னொன்னு அருண், இன்னொன்னு Arnav. இந்த மூணு பேருக்குமே சடனா அன்னைக்கு வந்து ஆ எனக்கு அப்படி ஆயிடுச்சு, என்னைய டாமினேட் பண்ணிட்டாங்க, நான் அப்படி பண்ண போறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கதறிட்டு இருந்தாங்க. விஜய் விஷாலுக்குலாம் கோவம் வந்தது பார்த்துட்டு ஐயோ சிட்டிக்கு கோவம் வந்துச்சுங்க, எல்லாரும் எந்திரிங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனா என்ன ஒரு சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எதுக்காக நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு வந்து ஷாப்பிங் டாஸ்க். இந்த வாரத்துக்கான பொருட்கள் எல்லாமே அவங்க போய் எடுக்கணும். கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்மளோட bigg boss கொடுத்திருக்காரு. இந்த பட்ஜெட்டுக்குள்ள அவங்க வந்து ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தடவை ஷாப்பிங்ல வந்து அமௌண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா மத்த சீசனை விட கம்மி பண்ணி தான் வச்சிருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா நார்மலா அங்க ஒரு பத்து பொருள் எடுத்தாலே அவங்க எதிர்பார்த்ததை விட அதிக பட்ஜெட் போயிடும். ஆனா இந்த தடவை கம்மியா தான் வந்துருந்துச்சு. இவங்க பதிமூணாயிரத்தி ஐநூறுல வெறும் நாலாயிரத்துக்கும் ஐயாயிரத்துக்கும் மட்டும்தான் வந்து ஷாப்பிங்கை பண்ணியிருக்காங்க பொண்ணுங்களும் பசங்களும். இந்த ஷாப்பிங் அப்போ யார் யாரெல்லாம் போனாங்க அப்படின்னா, பொண்ணுங்க சைட்ல வந்து jacqueline, vj ananthi, இன்னொன்னு darsha gupta. சோ vj ஆனந்தியா இருக்கட்டும், இல்ல நம்மளோட தர்ஷா குப்தாவும் ஜாக்லினும் மெஜாரிட்டி எங்கெங்க வாய்ப்பு கிடைக்கும் அங்கெல்லாம் பூந்து நம்ம இருக்கோம்னு காட்டணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதுமாதிரி பசங்களை வந்து deepak, விஜய் விஷால், Arnav இவங்கள வந்து deepak வந்து ரொம்ப டாமினேட் பண்றாரு, ரொம்ப பாசியா இருக்காருன்றது வந்த முதல் நாள்ல இருந்தே எனக்கு தெரியும். சோ இன்னைக்கு வந்து காலில் கெட்டு போட்டிருந்தாலும் இந்த டாஸ்க்கு நான் கண்டிப்பா போவேண்டா அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு முடிவெடுத்து கண்டிப்பா போயிட்டாங்க. இது வரைக்கும் மக்கள் கிட்ட என்ன அப்படின்னா, பசங்கள்லாம் ஒத்துமையா இருக்காங்க, பொண்ணுங்க தாங்க சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது பொண்ணுங்க மூஞ்சி கடிச்ச மாதிரி நேரடியா சண்டை போட்டுறாங்க. ஆனா இந்த பசங்க இருக்கானுங்க பாருங்க, எல்லாம் பின்னாடிதான் கத்துறது, முன்னாடி உம் அப்படின்ற மாதிரிதான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஷாப்பிங் முடிச்சுட்டு எல்லாருமே வந்தாச்சு. உள்ளுக்கு வந்ததுக்கு அப்புறமா நாராயண நாராயண அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அருண் தாங்க. சோ அவரு, Arnav அண்ட் விஜய் விஷால் மூணு பேரும் பாத்ரூம்ல நின்று பேசிட்டு இருக்காங்க. எதை பத்தினா இந்த ஷாப்பிங்கை பத்தி தான். ஏன்டா டேய், உனக்கு தானே சமையல் எல்லாமே தெரியும், அப்போ நீ தானே எல்லா பொருளையும் எடுத்துக்கணும், நீ எதுக்கு அவரை எடுக்க விட்ட அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் விஷாலுக்கு கோவம் பொங்கிடுச்சு. ஏ இதாடா ஒரு நிமிஷம் இருடா, நான் சொல்றத கேளுடா அப்படின்ற மாதிரி, நான் எதுவும் பண்ணலடா, நான் ஒரு பத்து பொருள் எனக்கு கண்ணை படுறதெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து வைக்க வைக்க இதெல்லாம் எதுக்கு எடுக்கிற, இதெல்லாம் எடுக்கிற ப்ரோ, கோபப்படாத ப்ரோ, இருந்தாலும் இதுதான் சொல்றேன் ப்ரோன்னு அந்த மனுஷன் நான் எடுக்கும் போதெல்லாம் எத்தனை தடவை திட்டு வாங்கினேன் மட்டும் நீ பாரு. ஒண்ணுல ஒரு சீனி பாக்கெட் மூணு பாக்கெட்டும் தெரியாம அவங்க பேஸ்கெட்டுக்குள்ள ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ரா வச்சேன், இத்தனை எதுக்கு அப்படின்ற மாதிரி கத்துனாரு. சோ அப்படின்னு உடனே அப்போ அருண் என்ன நினைச்சிட்டாரு, bigg boss வீட்டுக்குள்ள ரியாலிட்டியா இருக்கணும். அவர் பாரதி கண்ணம்மா சீரியல்ல இருக்கிற மாதிரியே அந்த டென்ஷனா இருந்தா ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு பாருங்க, அந்த மாதிரிலாம் அப்படி சைலண்டா ஷோ அப்படின்ட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தது. இதெல்லாமே வந்து அல்டிமேட் ஃபன்னா இருந்துச்சு. சரி பரவாயில்ல, பசங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு, இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குடா, உப்பால ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னு எதிர்பார்க்கிற டைம்ல என்ன ஆயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூணு பேர் பேசுறாங்க. Arnav வேற சிங் சாங் சிங் அப்படின்ற மாதிரி நம்ம அருணுக்கு வந்து சிங்சாங் அடிச்சு இது விஜய் விஷாலுக்கு அப்படியே சுருன்னு ஏறிடுச்சு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, டிரைவர் அவர்ரா, இவன் வண்டியில சைடு மட்டும் தான்டா காமிச்சான் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விஜய் விஷாலுக்கு நான் இவ்வளோ சொல்லியும் அந்த கேட்காத மனுஷன்ட்ட நான் என்ன போய் பேச முடியும், இவர் என்னன்னா தூண்டி விடுறாருன்னா இது என்ன கதையா இருக்கு, மூணு பேர் போனா மூணு பேருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்சதானே எடுக்க முடியும், நீ ஏன் அவர் சொன்னதை மட்டும் எடுத்த அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசிட்டாங்க. சரி எல்லாம் பேசிட்டாங்க, இப்போ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா அப்படியே கொஞ்ச நேரத்துல வெளியே போனா நம்ம விஜய் விஷால் இருக்காரு பாருங்க, அண்ணே சாரிண்ணே அப்படின்னாரு பாருங்க, பக்குன்னு ஆகி போச்சு. என்னடா எதுக்கு சாரி சொல்ற அப்படின்ற மாதிரி deepak கேட்க, அது அப்படியே ஒரு சமாளிச்ச ஒரு மொமெண்ட்டை நீங்க பாத்துருக்கோமே, ஐயோ அப்படின்னு, ஏன்னா ஏன்னா இதான் உங்க வீரமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆஹ் அதுல இந்த பருப்பு எடுத்தீங்களா அந்த பருப்பு எடுத்தீங்களா, அவர் திரும்பவும் பாசியா தான் deepak கேள்வி கேட்கிறார். அப்போ deepak மேல அவ்வளவு பயமா, ஏன்னா இங்க பேசுனதை அங்க போய் கொஞ்சம் சொல்லிதான் பாருங்களேன் நம்ம deepak முன்னாடி, ஏன் நீங்க எதுக்கு வாய் பேசுறீங்க, நீங்க ஏன் பொருள் எடுத்திருக்கீங்க, அது என்ன மத்தவங்களை ஆர்டர் போடுறீங்க, எங்களுக்கு தேவையான பொருளை நாங்க எடுத்துப்போம்னு கொஞ்சம் சொல்லிதான் பாருங்களேன் அப்படின்னு பார்த்தா அவர் என்னன்னா மன்னிப்பை கேட்டுட்டு ஒரு பக்கமா எஸ்கேப் ஆயிட்டாரு. பாத்ரூம்குள்ள நின்னுட்டு என்ன எடுக்க உள்ள என்னை அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கதறினாரு. சரின்னு அதை விட்டுட்டு சரி இதெல்லாம் ஆரம்பிச்சாரு பாத்தீங்களா ஒரு நாராயண நாராயணன்னு, அவராது ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா அவரு Arnav கிட்ட மட்டும் எல்லா விஷயத்தையும் பேசிட்டு இந்த எல்லாம் தப்பு, பரவாயில்ல பரவாயில்ல நம்ம நெக்ஸ்ட் டைம் சரி பண்ணிக்கலாம், இந்த டைம் அப்ப அதை விடணும்ல, திரும்ப திரும்ப அவர் அதே விஷயங்களை திரும்பவும் பேசுற, ஏன் அவரை மட்டும் எடுக்க விட்டீங்க, அது தப்பு இல்ல, இப்ப நமக்கு உப்பு இல்லைல்ல, நான் உப்பு இல்லாம சாப்பிட்டுருவேன், இருந்தாலும் மத்தவங்க டேஸ்ட்டுக்காக சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அடுத்த நிமிஷம் சொல்றாரு அவங்க எல்லாம் உப்பு போட்டு சோறு திங்கும் போது நமக்கெல்லாம் வயித்தெரிச்சலா இருக்குமே அப்படின்ற மாதிரி கதை. இல்லம்மா எனக்கு புரியல நீ என்னப்பா சொல்ல வர்ற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி இந்த சம்பவம் அடுத்தது போவோமா இல்லையா அப்படின்னு பார்த்தா எல்லாரும் வெளியே போனாங்க போனாங்க பாத்ரூம்குள்ளேயும் பிரச்சனை, இந்த பேச்சுக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க போட்டிருக்கு. அங்க deepak கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு எல்லாரும் சிரிச்சு பேசிட்டு பரவாயில்ல விடுங்க நீ அடுத்த தடவை நம்ம அடப்பா இப்ப இருங்களா, இதுக்குதாண்டா உங்க இவ்வளவுதான் உங்க வீரமா, இதுக்குதான் இவ்வளோ பில்டப் விட்டீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபன்னான ஒரு மொமெண்டா தான் அது வந்து இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு மொமெண்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.